தம்பி தங்கைகள் அப்படின்னு சொல்றதா இல்லை அப்படிதான் சொல்ல முடியும்.
ஆமாம், இப்போ ஆர்த்தியோட ஒரு 3-4 வயசு பெரியவங்களா இருப்பாங்கல்ல, இல்லை ஆர்த்தியோட ஒரு
சொல்றதுக்கு அது இனிமே தான் பொரிப்பேன்.
எங்கே பாப்பாடு?
பேக்கரி.
ரைசின்ஸ் இருக்காதுல்ல, அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். மிடில் ஏஜுக்கு இது கொஞ்சம் லேட்டு தான். ஹேண்ட் ரோல்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அது நல்லா இருந்துச்சு. ஆனால் வாமா மின்னல் மாதிரி ஆயிடுச்சா?
மின்னல் மாதிரி போகிற.
கிட்டத்தட்ட எனக்கு 1.5 லட்ச ரூபா டக்குன்னு ஒரு இல்லை, இவர் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாமல்.
இது பண்ணாமல் நம்ம வந்து ஆரம்பித்தோம்னா நாளைக்கு இந்த 3ல் ஏதாவது ஒன்று ஏற்பட்டாலுமே நம்ம பண்ண எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். தவறாகவும் போட்டிருக்க மாட்டாங்க, அவங்களோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அவங்க சில மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் சொல்கிற ஐடியாக்கள் தான் எங்களுக்கு வந்து நிறைய, நாங்கள் நிறையா விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த மாதிரி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு மிட் டே vlog, அதுவும் ஒரு Sunday vlog. பொதுவாகவே நமக்கு சண்டே தான் கொஞ்சம் ஃப்ரீ. அதனால் காலம்பரை எழுந்ததெல்லாம் லேட்டு. ஒரு வழியாக அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்றைக்கி கிளைமேட்டுமே ஒரு மாதிரி தான் இருக்குது. கொஞ்ச நேரம் டக்குன்னு வெயில் அடிக்குது, அப்புறம் மழை பெய்யுது, எப்போ வேணாலும் பயங்கரமாக கொட்டுவோங்கிற மாதிரி இருட்டிக்கிட்டு வருது. ஸோ என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. துணியை போடுறதும் எடுக்கிறதும் வைக்கிறதும் அதை காய வைக்கிறதும் இதை காய வைக்கிறதும் கிடுகிடுன்னு ஓடி போய் உள்ளே எடுத்துகிட்டு வரதும் இப்படியே தான் போயிட்டுருக்கு. சரி ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் அப்படியே நல்லபடியாக முடிஞ்சுது. லஞ்சை கொஞ்சம் ஹெவியாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ லஞ்சுக்கு வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயிருக்கு. அதாவது கார்ன், ஸ்வீட் கார்ன், பச்சை பட்டாணி, கேரட்டு அதெல்லாம் போட்டு நல்ல பாசுமதி ரைஸில் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஃப்ரைட் ரைஸு. அது போக இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம ஃபுல்லாக ஃப்ரைட் ரைஸே இல்லாமல் சரி ஓகே கொஞ்சம் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். எப்போதுமே ஒயிட் ரைஸ் மத்தியானத்துக்கு வந்து எங்கள் மாமியாருக்கு தயிர் சாதத்துக்கு சாதம் இங்கே ஆறுது, அவங்களுக்கு அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இதை நாங்கள் வந்து தயிர் சாதம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த ஃப்ரைட் ரைஸுக்கும் தயிர் சாதத்துக்கும் நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கக்கூடிய நல்ல வந்து ஒரு ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கக்கூடிய பாசிப்பருப்பு தால், அதான் இன்னைக்கு வந்து சைட் டிஷ். அது போக எப்போதுமே ஆல் டைம் ஃபேவரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ராய்த்தா. ஸோ அதனால் பெரிய வெங்காயமும் அதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். அதனால் இதில் சாப்பிடும்போது நம்ம வந்து தயிரை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது கூட இன்னொன்று குக்கும்பர் சேர்க்கணும், வெள்ளரிக்காய்.
ஆமாம், குக்கும்பர் மட்டும் துருவி சேர்க்கணும். அப்புறம் வந்து ஒரு நார்மல் பப்படு பொரிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு.
அப்படியா?
ஆமாம், அதையும் பொரிச்சு வச்சுட்டா ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
எங்கே பாப்பாடு?
அதையுமே தான் பொரிப்பேன், அவ்வளோதான். அது என்ன பொரிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஸோ இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. கூட வந்து சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கு நல்லா கிறிஸ்பியாக அப்பளம் வேணும், அப்பளம் பப்படெலாம் பொரிக்கணும்னு சொன்னாலே அதனால எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நான் எப்போதும் இந்த அளவு தான் வைப்பேன், ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா இதுவே ஒரு குட்டி வானொலி, அதுலேயும் நான் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். சின்னதாக எல்லாருமே வந்து பொரிச்சுக்கிறது. ஏன்னா இந்த பப்பாடு வந்து ஆர்த்திக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த குட்டி குட்டியாக பேட் அந்த மாதிரிலாம் இருக்கும், இந்த ஃப்ரேம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஸோ இது வந்து வேறு இந்த முக்கோண ஷேப்பில் இருக்கிறது, பேட் கிடைக்கல அன்றைக்கி. அப்புறம் இது வந்து மதர்ஸ் ரெசிபியோட ஓம பப்படு, இது குட்டி குட்டியாக அந்த ஒயிட்டாக இருக்கும். இதுவும் இந்த சைஸ் தான், அதனால் நமக்கு பொரிக்கிறது ஈஸி.
சைஸை காட்டு, டக்குன்னு உள்ளே போட்டு தெரில.
வாமா மின்னல் மாதிரி ஆயிடுச்சா?
மின்னல் மாதிரி போகிற.
இந்த தெரியுதா?
அடுத்தது இது வந்து மசாலா பப்படு பெருசு. அந்த பெப்பர் இருக்கும்ல அது, அதெல்லாம் நாலாக வந்து கட் பண்ணிக்குவேன் நான். அதை நாலாக கட் பண்ணி பொரிச்சு எடுத்துருவேன்.
இதை நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
அந்த
ஆக்சுவலி வேறு ஏதோ ஒரு நினச்சி வாங்கிட்டு வந்துட்டேன் நான்.
இல்லை, இவர் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாமல் இதில் வந்து அரிசி அப்பளத்துக்கு ஏதாவது ஒரு சம்மந்தம் இருக்காதுல்ல,
இல்லை, நான் மேலே வந்து அதை பார்க்கவே இல்லை. இந்த பேரை பார்க்காம அந்த கீழே வந்து டக்குன்னு பார்த்துட்டு
என்னமோ இவரே நினச்சிக்கிட்டா அது அரிசி அப்பளம்னு சொல்லிட்டு. இது வந்து என்ன அப்படின்னா ஜீரக அப்பளம். இதுவும் மதர்ஸ் ரெசிபியோட தான்.
மேலே எழுதியிருக்குப்பா. நான் அந்த இந்த ஃபோட்டோ இருக்கு பார்த்தியா, அதை பார்த்துட்டு அப்படி வாங்கிட்டேன்.
ஜீரா பப்படம் அது அந்த வெள்ளையா தெரியறதுனால இவரே அதை அரிசி அவரே வந்து அதை வந்து அரிசி அப்பளம்னு நினச்சிக்கிட்டாரு போல இருக்கு.
இது எங்கே வாங்கினது? நீல்கிரிஸ், ஆர்எஸ்புரம் நீல்கிரிஸில் வாங்கினது.
ஸோ இது வந்து ஜீரக பப்படு ஹேண்ட் ரோல்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அது நல்லா இருந்துச்சு. ஆனால் செம்ம டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குது. இதையும் இதே மாதிரியே
இந்த மேலே இந்த டாப்பிங்ஸ்லாம் போட்டால் செம்ம சூப்பராக இருந்தது.
மசாலா பப்பட் மாதிரி இதை வந்து நம்ம சுட்டு அது மேலே குட்டி குட்டியாக அந்த பெங்களூர் தக்காளி கொஞ்சம் வெங்காயம் அதெல்லாம் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
என்ன சுட்டுச்சா?
என்ன ஆமாம், இது வந்து இப்போ ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஜீரா பப்படு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இப்படி உடஞ்சதுன்னா கையால் அப்படி உடச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா கத்திரிக்கோலால் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒன்று போட்டு பார்க்கலாம். புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த நமக்கு வந்து இப்போ அந்த எண்ணெய் வந்து கம்மியாக தான் செலவழியும். அதனால் இப்படி போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் யூஸ் பண்ண எண்ணெயை தாளிக்கிறதுக்கு வச்சுக்கிறது, அவ்வளோதான். தனியாக ஒரு இதில் போட்டு. ஸோ இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துருவோம். இது மிளகு அப்பளம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓமம் அஜ்வைன் பப்படு. ஸோ சின்னது. இது வந்து நமக்கு ஒன்று ஒன்றா அந்த அப்பளம் பொரிக்கிறதுல எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து சட்டுவத்தில் எடுத்து போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு கொஞ்சம் அப்படியே லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு சம்படத்தில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு மட்டும் இல்லை, இருந்தது அப்படின்னா நாளைக்கு நாளைக்கு சாப்பிட்லாம். ஸோ அடுத்தது இந்த ஃப்ரைம்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த பேட் மாதிரிலாம் நிறைய ஷேப்பில் இருக்கும். ஸோ அது இந்த முக்கோண ஷேப்பில் இருக்குது. சண்டேங்கிறதுனால கொஞ்சம் இதெல்லாம் வெரைட்டியாக சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும்.
ஏன்னா வார நாட்களில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் சாப்பிடவே முடியாது.
டைம்லாம் இருக்காது.
பொரிச்சு எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு பரவாயில்ல மீட் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் மழை பெஞ்சாலே வந்து துணி காயறது பெரும் பிரச்சனையாயிடுது. இப்போ ஆக்சுவலி வந்து எங்களுக்கு ஒரு 2 நாளாக மழை, இன்னைக்கு தான் நல்ல வெயில். அதனால் இந்த இடத்துல காயப்பட்டுற துணி பார்த்தீங்க அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி காயப்பட்ட துணி. ஸோ அதனால் கொஞ்சம் இப்போ இன்னைக்கு தான் அது நல்லாவே காஞ்சிருக்கு. அப்போ பாக்கி இருக்கக்கூடிய துணிகளை துவைச்சு காயப்படுறதுக்கு இடம் இல்லாமல் இருந்தது. ஸோ அதை வேற இடத்துல மொட்டை மாடியில் அந்த மாதிரி இடத்துல போட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த துணியை கையோட மடிச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படியே கொண்டு போய் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுது. அது அப்படியே ஹிமாலயாஸ் மாதிரி சேர்ந்துருது. அதனால் அதை கையோட மடிச்சு எடுத்துகிட்டு போயிடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு தான் வாளியோட வந்திருக்கேன். இந்த மாதிரி துணிகளை வந்து இங்கேயே மடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நம்ம வந்து வீட்டுக்குள்ளே போய் எங்கெங்கே அடுக்கி வைக்கணுமோ, பீரோலையோ ஷெல்ஃப்லேயோ அடுக்கி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
மத்தியானம் வந்து கொஞ்சம் வெயில் அடித்த மாதிரி இருந்தது. திருப்பி சாயங்காலம் ஆனோடனே லைட்டாக அப்படியே ரொம்ப கம்மியாக தூர ஆரம்பிச்சது. ஆனால் டிசம்பருங்கிறதுனால சரியான குளிர். ஸோ அதனால் கொஞ்சம் இஞ்சி டீ போட்டு நல்லா மசாலா டீ இஞ்சி கொஞ்சம் தூக்கலாக போட்டு குடித்தா சூப்பராக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. சரி ரொம்ப பக்கம் தானே, அப்படியே இங்கே நம்ம புது வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். என்ன வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு குட்டி ஜாரில் வந்து மசாலா டீக்கு தேவையான ஏலக்காய், இஞ்சி, அப்புறம் வந்து கிராம்பு, பட்டை இது எல்லாத்தையும் போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துருவோம். எடுத்துட்டு அப்புறம் தண்ணியில் இதை கொதிக்க விட்டு அப்புறம் இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம டீ தூளை போட்டு பால் ஊற்றி குடிக்க வேண்டியதான். ஸோ இப்போ வந்து இது அரைச்சிட்டு வந்துடுறேன். சூப்பராக இஞ்சி தூக்கலாக மசாலா டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. அது கூட கடிச்சிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அது பேர் மறந்துட்டேன் நான்.
Honey oats biscuits.
Honey oats raisins biscuit.
ஆமாம்,
இப்போ ஆனந்தாஸ் பேக்கரி.
ரேசின்ஸ் இருக்குது அதில். அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆனந்தாஸ் பேக்கரியில் வாங்கினது. ஸோ அதுதான் வந்து சடை வெளியிலே போனாலே குளிருது.
ம்
அதுக்கு நல்லா சூப்பராக நல்லா சூடாக குடிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
குடிச்சிட்டு நம்ம ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணலாம்.
ரொம்ப முக்கியமான விஷயம். ஃப்ரெண்ட்ஸ், டீ எல்லாம் குடிச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுதான் நம்ம பார்க்கணும். பொதுவாகவே இப்போ நம்மளுடைய விலாகில் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். அது ஆமாம், அதே மாதிரி நிறைய பேர் அதுக்கு கமெண்ட் சொல்கிறீங்க, உங்களுடைய ஐடியாஸும் சொல்கிறீங்க.
ஒரு ஷேரிங் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம் தொடர்ந்து. அது
ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட யூஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு டாபிக் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஆமாம், அதாவது வந்து நம்ம மிடில் கிளாஸோட எய்ம் வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் அப்படிங்கிற கான்செப்டில் வந்து நம்ம ரொம்ப ஃபோக்கஸ்டாக நம்ம போயிட்டுருப்போம். நாங்களுமே அப்படி தான் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. எங்களுக்கு ஒரு சின்ன கருத்து, நிறைய நிபுணர்கள் சொல்கிறதும் என்ன அப்படின்னா, சில ஒரு விஷயங்கள், அதாவது எஸ்பெஷலி ஒரு 3 விஷயங்களை வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 3 விஷயங்களை நம்ம சரி பண்ணிவிட்டு அப்புறம் சேவிங்ஸ் போனால் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா நிபுணர்களுமே சொல்லுவாங்க. அந்த பொருளாதாரத்தில் ரொம்ப ஆக்டிவாக உள்ளவங்க. அதை தான் நாங்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோவில் இப்போ அந்த கான்செப்ட் அவங்க சொன்ன மாதிரி அந்த புது கான்செப்ட்டு. அது பார்த்தீங்கன்னா இப்போ மிடில் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் சேவிங்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா,
அதாவது இன்னொன்று சொல்லிடுறேன், மிடில் கிளாஸ், மிடில் ஏஜ். ஆக்சுவலாக மிடில் ஏஜுக்கு இது கொஞ்சம் லேட்டு தான். இது வந்து சின்ன வயசுல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து பொருந்தலாம். சின்ன வயசுல இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் அப்படின்னு சொல்றதா இல்லை அப்படிதான் சொல்ல முடியும்.
ஆமாம், இப்போ ஆர்த்தியோட ஒரு 3-4 வயசு பெரியவங்களா இருப்பாங்க. இல்லை, ஆர்த்தியோட ஒரு 6-7 வயசு பெரியவங்களா இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு மேரேஜ் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும்.
அவங்களுக்கு ரொம்பவே அதி முக்கியம் அப்படின்னு சொல்லலாம்.
அப்போ பசங்கன்னு சொல்ல முடியாது, தம்பி தங்கின்னு சொல்ல முடியாது. ஒரு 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 இன்டர்மீடியட் ஏஜில் உள்ளவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். யங் கப்புள்ஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இம்மிடியட்டாகவே சேவிங்ஸ் வந்து ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிறதா எங்களுடைய ஒரு கருத்தாக இருக்குது. அந்த மாதிரி அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் சரி, இப்போது நம்மள மாதிரி ஏஜில் உள்ளவங்க அவங்க மட்டும் தான் பண்ண முடியுமா? நம்மள மாதிரி உள்ள ஏஜில் உள்ளவங்க சேவிங் பண்ண முடியாதுன்னா கண்டிப்பாக நம்மளும் பண்ணலாம். சில கடமைகளை முடிச்சிருப்போம். அப்போ நமக்கு வந்து இந்த 40 இயர்ஸுக்கு அப்புறம் நம்ம வேலைகள், அதாவது சகோதர சகோதரிகள் கூட பிறந்தவங்க வந்து வேறு கடமைகள் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதில் சில முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இண்டிவிஜுவல் ஃபேமிலிக்காக நம்ம சேவிங்ஸ் ஆரம்பிப்போம். அந்த மாதிரி உள்ளவங்களும் ஆரம்பிச்சிக்கலாம். அப்படி சேவிங்ஸ் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எந்த விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம், பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறது நாங்கள் ஃபாலோ பண்ணுற விஷயம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு ஃபேமிலி எடுத்துக்கிட்டால் பெரும்பான்மையாக வந்து இப்போ இந்த காலத்தில் வந்து 2 பேருமே சம்பாதிக்கிறாங்க. இல்லை ஒருத்தவங்க வந்து ஏர்னிங் மெம்பராக இருப்பாங்க.
ஆமாம்,
அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க 2 பேரோட சம்பளம் ப்ளஸ் வந்து ஒருத்தங்க சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்களோட சம்பளம் எவ்வளவோ அது மாதிரி ஆண்டு வருமானம், அவங்களோட ஆண்டு வருமானம் எவ்வளவோ அதே மாதிரி ஒரு 5 அல்லது 6 மடங்கு அதுக்கு வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும்.
மினிமம் இது
மினிமம், நான் மினிமமாக சொல்கிறேன், அந்த மடங்கு வந்து நான் சொல்கிறது மினிமமாக. அதாவது அந்த ஃபேமிலியோட ஏர்னிங் பர்சனோட ஆண்டு வருமானம் எவ்வளவோ அதே மாதிரி ஒரு 5லேருந்து 6 மடங்கு. ஓகேவா? நீங்கள் வந்து மந்த்லி கால்குலேட் பண்ணிங்கன்னா 50லேருந்து 60 மடங்கு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதில் இது வந்து நான் சொல்கிறது மினிமமான அமௌண்ட்டு தான். இது மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போகலாம். உங்களுக்கு வந்து அந்த ப்ரீமியம் கட்ட முடியும் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் போகலாம். அது வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸு ஃபஸ்ட்டு.
டேர்ம் இன்சூரன்ஸு ஃபஸ்ட்டு.
ஏன்னா வந்து நம்ம சொல்கிறதால அது வந்து நடந்துடாது. பட் வந்து ஒரு சேஃப் கார்டு மாதிரி நம்ம ஃபேமிலிக்கு வந்து இது ரொம்ப மஸ்ட்டு.
ஏன்னா ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது என்ன, இதுதான் ரோடு அப்படிங்கிறது கிடையாது. என்ன மாதிரியான ஆக்சிடென்ட் அப்படின்னு நான் வேணாலும் இருக்கலாம், எதிர்பார்க்கவே முடியாது.
அது மட்டும் இல்லை, எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம். அதனால் அது வந்து நம்ம தேவை. இழப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம மன ரீதியாக ஃபிசிக்கலாக ஒரு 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 இழப்பு அப்படிங்கிறது ஈடு செய்யவே முடியாது.
சப்போர்ட்
பட் ஆனால் பொருளாதாரத்தில் ஒரு இழப்பு அப்படின்னா அது ஈடு செய்யக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த, ஆமாம், அதுக்காக தான் இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன்.
முன்னெச்சரிக்கையாக இருக்கணும்.
இதில் இன்னொரு பெனிஃபிஷன், சின்ன வயசு பசங்க வந்து எடுக்கிறதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மள மாதிரி 40 வயசுக்கு மேலே உள்ளவங்க டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறப்ப அதோட ப்ரீமியம் வந்து கண்டிப்பாக வந்து கூடுதலாக தான் இருக்கும். அது நம்ம இயர்லி கட்டுறது வந்து இயர்லியாக ஒரு மந்த்லியோ கட்டுறது வந்து நம்மளுக்கு கூடுதலாக தான் இருக்கும். பட் வந்து பசங்க இப்போ தான்
ஒரே நிமிஷம், அதில் இன்னொன்றும் இருக்குது. டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்பொழுது கம்பல்சரி நமக்கு வந்து டோட்டலாக மெடிக்கல் டெஸ்ட் அவங்க எடுத்துட்டு தான் அவங்க அதை வந்து ஓகேன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வயசு ஆக ஆக நமக்கு வந்து சுகர், பிபி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும்.
காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றது வாய்ப்பு இருக்குது.
அப்போ வந்து நமக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்பொழுது அதனுடைய வேல்யூ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அந்த ப்ரீமியத்தோடது.
ஆமாம்,
பட் இதே வந்து ஆஃப்டர் 18 இயர்ஸ், 18 இயர்ஸ் தாண்டினதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். அவங்களுக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும், காம்ப்ளிகேஷன்ஸ் பெருசாக இருக்காது. வந்து இன்னும் சொல்ல போனால் பெரிய ஒரு 1 crore அப்படிங்கிறது கூட ஒரு ஆமாம் ஹண்ட்ரட்ஸில் அப்படிதான் இருக்கும்.
ஹண்ட்ரட்ஸில் முடிஞ்சிடும் ப்ரீமியம். ஒரு 600 700 அந்த ரேஞ்சில் முடிஞ்சிடும். அப்போ யங் கப்புளாக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வேலைக்கு போகிறது 18 வயசு மேலே எடுத்துக்கலாம். ஆர் அதர்வைஸ் அதை மிஸ் பண்ணி தான் கூட 24 25 வயசுல மேரேஜ் ஆனோன்னா கண்டிப்பாக அவங்க 2 பேரும் அதை எடுத்துக்கிறது நல்லது. நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பசங்களோ இல்லை மருமகன் மருமகள் அந்த மாதிரி இருப்பாங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த விஷயங்களை வந்து சொல்லுங்கள்.
ஆமாம்,
ஸோ டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் டேர்ம் இன்சூரன்ஸ், அது எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மருத்துவ செலவுகளுக்கான ஒரு காப்பீடு, ஹெல்த் இன்சூரன்ஸ், அது வந்து மஸ்ட்டு.
ஹெல்த் இன்சூரன்ஸு.
இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களால் முடிகிற மாதிரி, அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துலேருந்து கோடிக்கணக்கில் வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்கு ப்ரீமியம் இருக்குது. அந்த ப்ரீமியம் நம்மளால் அஃபோர்டபுளாக கட் பண்ண வந்து கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு எந்த ரேஞ்ச் உங்களுக்கு சூட் ஆகுதோ அதை எடுத்துக்கலாம்.
இப்போது ஆக்சுவலாக அந்த மிடில் ஏஜ் 40-45க்கு மேலே கண்டிப்பாக அதனுடைய ப்ரீமியமும் கொஞ்சம் கூட தான் இருக்கும். அதனால தான் சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிக்கிறது. பட் இந்த மெடிக்கல் ஹெல்த் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் அது வருஷம் வருஷம் நம்மளுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி அது கூட்டிகிட்டு தான் போகும். அது வந்து ஸ்டாண்டர்டாக டேர்ம் இன்சூரன்ஸ் மாதிரி நம்ம சொல்ல முடியாது. பட் கம்பல்சரி நம்ம ஒரு லைவ் எக்ஸாம்பிள் எனக்கு நானே ஃபேஸ் பண்ணேன்.
ம்
நமக்கே தெரியும், நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவருக்கு வந்து 2021 வந்து கொரோனா வந்தது. கிட்டத்தட்ட எனக்கு 1.5 லட்ச ரூபா டக்குன்னு ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் வந்து ஆச்சு. பட் எனக்கு அந்த இன்சூரன்ஸ் இருந்ததுனால எங்களால் அதை கிளைம் பண்ணிக்க முடிஞ்சது.
அது வந்து அப்போது ஆமாம், கிளைம் பண்ணாமல் கேஷ்லெஸ் வந்து
அப்போ வந்து இல்லை, கேஷ்லெஸ் இல்லை, அது அந்த டயத்தில் கேஷ் கட்டிட்டோம். என்ன காரணம்னா நாங்கள் கரெக்டாக இன்டிமேட் பண்ணுறதுக்கு முடியல.
ஏன்னா அப்போ உள்ள பதட்டங்கள் வேறு மாதிரி இருந்தது, என்ன கண்டிஷன் அப்படிங்கிறதுல
ஆமாம், ஏன்னா அது அந்த டயத்தில் வந்து அந்த அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 20,000 இல்லாமல் பாக்கி அத்தனையுமே எங்களுக்கு வந்து கிளைம் கிடச்சிருச்சு.
கிளைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அந்த மருத்துவ காப்பீடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை கட்டும் திறனுக்கு ஏற்ற வகையில் வந்து நீங்கள் அந்த பிளான்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. எவ்வளோ அமௌண்ட்டும்
அந்த பிளான் செலக்ட் பண்ணும்போது, ஆமாம், பிளான் செலக்ட் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை வந்து நம்ம கரெக்டான ஒரு நல்ல கம்பெனியாக பார்த்து நம்ம செலக்ட் பண்ணணும். ரொம்ப ரெப்யூட்டடான ஒரு கம்பெனியாக பார்த்து எடுத்துக்கணும். இஷ்டத்துக்கு நம்ம தெரியாதது, ஃப்ரெண்டு சொன்னாங்க, தெரிஞ்சவங்க அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால எடுக்கிறத தாண்டி டக்குன்னு வந்து நமக்கு அந்த கேஷ்லெஸ்ஸுக்கு அவங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஒத்துழைப்பு. இப்போ வந்து எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது நெட்டில்.
அந்த மாதிரி
நீங்கள் எல்லா விஷயத்தையுமே நெட்டில் தெரிஞ்சுக்கலாம். நெட்டில் தெரிஞ்சுக்கலாம். கஸ்டமர் கேர் மூலியமாக கேட்டு தெரிஞ்சு நீங்கள் வந்து சாரி 1க்கு 2 கம்பெனிஸ் வந்து ஒரு மாதிரி கம்பேர் பண்ணி பார்த்து நீங்கள் அது எது பெஸ்ட்டோ அதை வந்து எடுத்துக்கோங்க.
நீங்கள் என்னென்னலாம் டவுட் இருக்கோ அது அத்தனையும் ஒரு பேப்பரில் எழுதி வச்சு அந்த கஸ்டமர் கேர்லேருந்து கூப்பிடும்பொழுது அது நிறைய நமக்கு வந்து நம்ம லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கக்கூடிய ஆப்ஷனும் இருக்கும். ஸோ தமிழ் செலக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம கேட்குற அத்தனை கேள்விகளுக்கும் அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க. நம்மளுடைய எல்லா சந்தேகங்களும் தீர்ந்ததுக்கு அப்புறமா அதை எடுத்துக்கலாம். அதுலேயே ரொம்ப ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஃபேமிலி ஃப்ளோட்டர் அப்படிங்கிறத காட்டிலும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆனால் நீங்கள் ஜென்ரலாக பார்க்க போனால் அது வேஸ்ட் அமௌண்ட்டோ அப்படின்னு தோணும் நமக்கு. ஆனால் திடீர்னு அந்த சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்ளும் போது தான் நிலக்குலைய வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஏன்னா மருத்துவ செலவுகள் வந்து ஒரு குடும்பத்தையே அப்படியே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கெல்லாம் இருக்குது அந்த செலவுகள். அதனால தான் இது ஒரு விஷயமா சொல்கிறோம். ஸோ 2 விஷயம் முடிஞ்சிருச்சு. ஸோ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இது ஒரு எசென்ஷியல், இதுவும் ஒரு எசென்ஷியலான விஷயம் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மந்த்லி எக்ஸ்பென்சஸ், நம்மளுக்கு நார்மலாக நம்ம லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு என்னென்ன எக்ஸ்பென்சஸ், நம்ம அடிப்படை தேவைகளை நம்ம கவர் பண்ணிக்கிறதுக்கு எந்தெந்த எக்ஸ்பென்சஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி 3லேருந்து மினிமம் நான் சொல்கிறது 3லேருந்து 6 மடங்கு ரிசர்வ் அமௌண்ட் வந்து நம்மள்ட்ட இருக்கிறது வந்து மஸ்ட்டு.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 30,000 ரூபா நமக்கு வந்து ஒரு அடிப்படை தேவைகளுக்கு எல்லாத்துக்கும் செலவழியுது, இல்லை ஒரு 25,000 வச்சுக்கலாம். 25,000 வந்து நமக்கு அத்தியாவசிய செலவு அப்படின்னா 1 25 × 3 75,000, இல்லை அப்படின்னா 25 × 6 1,50,000.
இது வந்து பேர் மினிமம் நாங்கள் சொல்கிறது. அட்லீஸ்ட் டக்குன்னு ஏதாவது சமாளிக்கிறதுக்காக இது எனி ஃபார்மில் நீங்கள் வந்து ஒரு எஃப்டிலையோ ஆர் அதர்வைஸ் டக்குன்னு லிக்விடேட் பண்ணுற அளவுக்கு ஒரு ஃபார்மில் அதை கொண்டு நம்ம வந்து அதுக்கு போய் ஒர்க் பண்ணி அந்த அமௌண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் டக்குன்னு நம்ம ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயமா அந்த அமௌண்ட்டை வந்து வச்சுக்கிறது வந்து ரொம்ப ஒரு மஸ்ட் அப்படிங்கிறோம். ஸோ இந்த 3 விஷயங்கள் தான்: term insurance, health insurance and then reserve money.
Health insurance, reserve money.
இது பண்ணாமல் நம்ம வந்து ஒரு நம்ம டக்குன்னு போய் அமௌண்ட் சேர்க்கணும், ஒரு இது விஷயம் பண்ணோம், ஒரு சேவிங்ஸ் போடுறோம், ஒரு கோல்டு வாங்குகிறோம், ஒரு இடம் வாங்குகிறோம், நிலம் வாங்குகிறோம் அப்படிங்கன்னு ஆரம்பித்தோம்னா நாளைக்கு இந்த 3ல் ஏதாவது ஒன்று ஏற்பட்டாலுமே நம்ம பண்ண எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும், பத்தவும் பத்தாது.
பத்தவும் பத்தாது, கடன் வேற ஆயிடும்.
நாளைக்கு வந்து நம்ம லைஃப். ஆமாம். ஸோ இதை பண்ணிட்டோம்னா நம்ம வந்து மைண்ட் ஃப்ரீயாக நம்ம ஓகே இது நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டக்கு டக்கு டக்குன்னு மற்ற விஷயங்களை இது பண்ணலாம். ஹார்ட்லி உங்களுக்கு எவ்வளோ ஆகுது டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து இப்போ நம்ம எல்லாமே அவங்க பார்த்து அந்த சம்பளத்திலேயே போட்டுரு போகிறோம். உங்களுக்கு வந்து ரிசர்வ் மணியை சேர்க்கறதுக்கு மட்டும்தான் அவங்கவுங்க சம்பளத்துக்கு தகுந்தாப்புல ஒரு 3 மாதமோ 6 மாதமோ இல்லை ஒரு வருஷமோ கூட ஆகலாம் அந்த ரிசர்வ் மணியை வந்து சேர்க்கறதுக்கு. அவ்வளோ. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை பண்ணிட்டு போக போகிறோம் சேவிங்ஸை. ஸோ இந்த ஒரு விஷயம் தான் வந்து இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். ஏன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா படுது ஆஸ் அ மிடில் கிளாஸ். ஏன்னா அடுத்தது நம்ம இதை பண்ணிட்டோம்னா அடுத்தது நம்ம அப்படியே படிப்படியாக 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 நம்மளோட சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகலாம்.
அப்புறம் அதில் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நீங்கள் ரிவ்யூ அப்படின்னு கீழே இருக்கும், அதில் பாசிட்டிவ் ரிவ்யூஸும் இருக்கும், நெகட்டிவ் ரிவ்யூஸும் இருக்கும், எந்த கம்பெனி போய் பார்த்தீங்கன்னாலும். அதனால் ரிவ்யூவை நீங்கள் பார்த்துட்டு டிசைட் பண்ணாதீங்க. என்ன காரணம் அப்படின்னா,
ஆமாம், அது என்ன ஒவ்வொருத்தவங்க அவங்களோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸில் அவங்க தவறாகவும் போட்டிருக்க மாட்டாங்க, அவங்களோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அவங்க சில மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கலாம், அவங்க ஒரு டயத்துக்கு இன்டிமேட் பண்ணாமல் இருந்திருக்கலாம், அதனால் அவங்களுக்கு கிளைம் வரதுக்கு டிலே ஆயிருக்கலாம்.
நான் கேட்டேன் இதை கஸ்டமர் கேரில் வந்து கேட்டேன், ஏன் இப்படி வந்து சொல்கிறாங்கங்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க அதுக்கு பதில் அப்படின்னா, நீங்கள் நார்மலாக வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் போடும்பொழுது நமக்கு மெடிக்கல் டெஸ்ட் இருக்காது. அவங்க வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி ஏதாவது இருக்கா, நீங்கள் உங்களுக்கு சுகர் பேஷண்ட்டா, நீங்கள் பிபி பேஷண்ட்டா, அதெல்லாமே கேட்பாங்க. ஆல்ரெடி ஏதாவது ஒரு சர்ஜரி அண்டர்கோ பண்ணியிருக்கீங்களா? அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் வந்து உண்மையான தகவல்களை வந்து கொடுக்கறது கிடையாது.
ம்
அந்த மாதிரி கொடுக்காத போது அவங்களுக்கு திடீர்னு நம்ம ஏதோ ஒரு இல்னஸ் வருது அப்படின்னா அதை பார்க்கும்போது அவங்க, நான் சும்மா தான் வந்து டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்தேன், நான் வந்து சுகரில் வந்து பார்டர் லெவலில் இருந்தது.
அதாவது உண்மையான தகவல் கிடக்கு அப்படிங்கிறது ஒன்று, ப்ளஸ் அப்டேஷன் பண்ணாமல் இருந்திருப்பாங்க இவங்களை அறியாமலே. இப்போ வந்து எடுத்தப்ப அவங்களுக்கு அந்த மாதிரி பிபி அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் இருக்கலாம், சுகர் இல்லாமல் இருக்கலாம். அதை வந்து வந்ததுக்கப்புறம் அந்த அப்டேட் பண்ணாமல் இருக்கும் பட்சத்தில் அங்கே எகைன் திரும்ப கொஸ்டின் வரும். அப்போ வந்து கிளைமில் கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் ஆகும், அது கூட இருக்கலாம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ரிவ்யூஸில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை நம்ம அதை வச்சுட்டு ஓஹோ இவங்க வந்து கம்பெனியில் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நம்ம முடிவெடுக்க வேண்டாம். நம்ம பர்சனலாக எல்லா கொஸ்டினையும் டேரெக்டாகவே கேட்கலாம். இப்போ வந்து எல்லாமே ஓப்பனாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி ஒரு 5-6 கம்பெனி தான் வந்து டாப்பில் இருக்குது. அவங்களோட செட்டில்மெண்ட் ரேஷியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ பேஷண்ட்டுக்கு எவ்வளோ வாங்கியிருக்காங்க, எவ்வளோ செட்டில் பண்ணியிருக்காங்கிறது. அதை பார்த்தே நம்ம வந்து ஈஸியாக முடிவு எடுத்துக்கலாம்.
ஆமாம், அதனால் நீங்கள் வந்து so term insurance, health insurance, reserve money இன்னைக்கு தான்.
நம்ம இது மூணையும் வச்சுக்கிட்டு நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம். சேவிங்ஸ் பற்றி நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அப்படியே பேசலாம். எல்லாமே ஷேரிங் தான் இது. இப்போது நாங்கள் சொன்ன இந்த விஷயம் இல்லாமல் உங்களுக்கு வேறு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். தயவு செஞ்சு அப்படி தெரிஞ்சால் அதை வந்து நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் அப்படியே போடுங்க, அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா நான் உங்கள்கிட்ட தெரிஞ்சது தான் நிறையா, நான் ஒரு வீடியோவில் சொல்கிறது தான், நீங்கள் சொல்கிற ஐடியாக்கள் தான் எங்களுக்கு வந்து நிறையா, நாங்கள் நிறையா விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த மாதிரி உங்களுக்கு இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது ஐடியாக்கள் இருந்தால் அதையும் நீங்கள் எங்களுக்கு தெரிவிங்க. ஸோ இப்போ நம்ம அப்படியே vlog-அ கண்டினியூ பண்ணலாம். சண்டேங்கிறதால நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே வெயிட்டாக தான் போயிட்டுருக்கு. மத்தியானம் லஞ்சு, சாயங்காலம் அந்த காஃபி வித்து ஸ்நாக்ஸு, அநேகமாக நைட்டு வந்து ஹெவியான ஒரு டின்னராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம டின்னரில் அப்படியே மீட் பண்ணலாம்.
தெரியல அது வந்து. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், டின்னர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு ரெடிமேட் சப்பாத்தி அண்டு பரோட்டா கிடைக்குது. இது ரொம்ப இப்போ எல்லா இடங்கள்லையும் அவைலபிளாக இருக்குது. இதில் என்னென்னா நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு அப்படியே நம்ம கடையில் சாப்பிட்டா எப்படி இருக்கும் ரெஸ்டாரண்ட்டில் அதே மாதிரி டேஸ்ட்டு, ஆனால் ரேட்டு வந்து உங்களுக்கு கம்மி தான். அதுவும் இப்போ வந்து நான் இங்கே வாங்கினது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் வாங்கினேன். ஸோ அவங்க வந்து எம்ஆர்பியை விடவும் கம்மியாக இருக்கும். அதனால் இந்த ரெண்டையுமே சேர்த்தே எனக்கு வந்து 120 அப்படின்ற அமௌண்ட்டு தான் வந்தது. இது வந்து வீட் பரோட்டா, இது வந்து காயின் பரோட்டா, மைதா பரோட்டா. ஸோ அதனால் இது 5, இதில் 5 இருக்குது, இதில் 5 இருக்குது. யாருக்கு எவ்வளோ வேணுமோ அதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். சைட் டிஷ் மட்டும் நம்ம நல்லா பெஸ்ட்டாக பண்ணிட்டா போதும். ஸோ சைட் டிஷ்க்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பன்னீர் கிரேவிக்கு பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். பன்னீருமே வந்து நார்மலாக இருக்க எம்ஆர்பியை விட கிட்டத்தட்ட 40 ருபீஸ் கம்மியாக தான் நமக்கு வந்து அந்த பன்னீரோடைய ரேட் இருந்தது டிமார்ட்டில். இப்போ பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன், தக்காளி நறுக்கியிருக்கேன், பூண்டு நறுக்கியிருக்கேன். இது அத்தனையும் வதக்கிறதுக்கு வந்து வாணலியில் எண்ணெய் வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் இதுக்கு வந்து கசூரி மேத்தி நம்ம நறுக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் போட்டு வதக்கி அப்புறம் மசாலா பொருள்லாம் சேர்த்து நம்ம வந்து பன்னீர் பட்டர் மசாலா வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அது ரெண்டுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கலாம்,
இதை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் சொல்லணும். நம்ம வந்து எப்பயாவது ஒரு தடவை சாப்பிட்றதுக்கு வந்து இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கிறது.
சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது அடிக்கடி இல்லை, நாங்கள் எப்படியும் இப்போ கிட்டத்தட்ட அதை வாங்கி ஒரு 2 மாதமே இருக்கும்.
ஆமாம்
2 மாதம் கழித்து நாங்கள் இப்போ தான் வாங்குறோம். 2-3 மாதமே இருக்கும்.
ஆமாம்.
அதை கழிச்சு இப்போ தான் நான் வாங்குறேன். ஆனால் அடிக்கடி வாங்குறது இல்லை, எப்பயாவது ஒரு தடவை சரி நல்லாவும் சாப்பிட்ணும், கொஞ்சம் வந்து வேலையும் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில நாள் தோணும் நமக்கு. அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்,
அதனால் இவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமா கிடையாது.
விஷயம் இல்லை. அதனால் வாங்கிக்கலாம் தாராளமாக.
அது கூட பண்ணலன்னா அப்புறம் என்ன, எப்பயுமே அப்படியே கோடு போட்டாப்புலேயே இருக்க முடியாதுல்ல.
ஆமாம், பர்ஃபெக்டாக அப்படியே வந்து போயிட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ண தான் செய்யணும்.
ஓகே, அதை முடிச்சுட்டு நீ சொன்ன மாதிரி முடிச்சுட்டு பார்க்கலாம்.
ஓகே பன்னீர் பட்டர் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு சைட் டிஷ்ஷாக. ஸோ இங்கே வந்து நான் இப்போ தான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த குட்டி காயின் பரோட்டா, அதாவது மைதா பரோட்டா, வீட் பரோட்டா எல்லாம் வந்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அந்த தோசைக்கல், அதாவது நம்ம சப்பாத்தி கல் இருக்கு இல்லையா, அதையும் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஃபுல்லாக ஒன்று நெய் போட்டு செய்யணும், இல்லாட்டி பட்டர் போட்டு செய்யணும். அப்போ தான் அது வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். ஸோ அதை போட்டு செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய டின்னர் ஓவர் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு வகையில் இந்த vlog வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.